Hello friends, welcome to ShaTinyVlog. இது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோவில் ஃபெஸ்டிவல் தான். கிட்டத்தட்ட 15 நாட்கள் வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. பூச்சாட்டி 15 நாள் கழித்து தான் இந்த ஃபெஸ்டிவல் நடக்கும். ஸோ அதுக்காக தேங்காய் பழத்தட்டு வைப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கு தேங்காய் பழம் இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தேன். இந்த தேங்காய் வாங்கும்போது எப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமிக்கு உடைக்கிறதுக்கு தேங்காய் வந்து பார்த்து வாங்குறது யோசிப்பாங்க. அதுக்கு எனக்கு தெரிஞ்சு வெள்ளை ஓடாக இருக்கணும், உள்ளே வந்து தண்ணி நிறையா இருந்துச்சு அப்படின்னா தேங்காய் நல்லா உடைபடும்னு சொல்லுவாங்க. நல்லா பழம் வாங்கிட்டு மேக்ஸிமம் வந்து பச்சை பழம் வாங்கினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் பூம்பழம் இருந்தது வாங்கிட்டேன். இந்த தேங்காய் பழம் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அந்த இது இருக்கு இல்லைங்களா, மேல் பகுதி வர மாதிரி நான் இப்போ தட்டில் காமிக்கிற மாதிரி வைக்கணும். அதே மாதிரி பழத்தோட இது வந்து பார்த்திங்கன்னா மேல் பகுதியில் வரணும், காம்பு வந்து பின் பகுதியில் வரணும். இந்த மாதிரி வச்சுட்டு வெத்தலை பாக்கு பூ எல்லாமே வச்சுட்டு சூடம் பத்தி எல்லாமே எடுத்துகிட்டு போவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெமன் இது எல்லாமே எடுத்துகிட்டு போனால் கோவிலில் வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. நிறைய விசேஷமாக பண்ணுவாங்க, நிறைய பொங்கல்லாம் வைப்பாங்க. நான் வந்து தேங்காய் பழத்தட்டு மட்டும்தான் மாற்றினேன். இந்த மாதிரி தான் வந்து சாமி வந்து உள்ளே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சாமி வந்து மூலஸ்தான சாமி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் கிடையாது, இது அக்னிகரகம் எடுக்கிறது, பூங்கரகம், அதுக்கப்புறம் அலகு குத்துறது, இந்த மாதிரி நிறைய விசேஷமாக வந்து கோவிலில் பண்ணுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பழத்தட்டு மட்டும் மாற்றிட்டு வந்துட்டேன். இந்த இது அலகு குத்துறதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா முதுகில் நல்லா அலகு குத்திட்டு இழுத்துட்டு போவாங்க. கண்டிப்பாக அது வலிக்குமா, கடவுளோட சக்தியா அப்படிங்கிறத நினச்சி பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதலை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்கிறது உண்டு. அதில் உங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு நிறைய வேண்டுதல் இருக்கும். இந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த சாமி தரிசனம் பண்ணுறது மூலிமா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். நீங்களும் வந்து இந்த சாமி வந்து ப்ரே பண்ணிக்கங்க, கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. மீண்டும் இன்னொரு விலாகில் பார்க்கலாம்.